வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். இந்த பருவமழை அப்படிங்கிறது ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய இடங்களில் ப்ரெடிக்ட் பண்ண இடத்த விட அன்பிரடிக்டபிள் இடங்கள் நிறைய இடங்களில் பெரிய பொருளாதார சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். வழக்கமாக டிசம்பர் மாதத்தோட மழை அப்படிங்கிறது வட தமிழகமான கேடிசிசி காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு தான் அதிகமாக தாக்கும். அதை விட்டோம்னா விழுப்புரத்தை தாக்கும், பாண்டியை தாக்கும். இதுதான் வந்து வழக்கமான சில முறையாக இருந்து லாஸ்ட் ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் தான். ஸோ இந்த தடவை வழக்கத்துக்கு மாறாக புயல் அப்படிங்கிறது சென்ட்ரல் தமிழ்நாட்டை ஒட்டி இருக்கக்கூடிய கடலூருக்கும் விழுப்புரத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பாயிண்டில் உருவானதும், ஸோ இனி வருங்காலங்களில் ஸோ கிளைமேட்டை சரியாக ஃபோக்கஸ் பண்ணாமல் நம்ம வந்து பயிர் பண்ணோம் அப்படின்னா வந்து நிறைய பொருளாதார இழப்பீடு நம்ம சந்திக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம். இந்த டைமில் நிறைய மிஸ்மேச்சஸ் இருந்தாலும், நிறைய இடங்களில் பிரச்சனைகள் இருந்தாலும் முன்னாடியே வந்து இந்த மாதிரி புயலோட தாக்கம் வந்து இந்த மாவட்டங்கள் உள் மாவட்டங்களான திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம் ப்ளஸ் வந்து கிருஷ்ணகிரி, ஆம்பூர், தடு திருவள்ளூர் மாவட்ட வெள்ளூர் மாவட்டங்களில் பழைய வெள்ளூர் மாவட்டங்கள்லாம் ரொம்ப பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறத அரசு முன்னெச்சரிக்கையாக எச்சரிக்கை கொடுத்துருந்ததுன்னா விவசாயிகள் கொஞ்சம் ப்ரிவென்டிவாக இருந்திருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு நைட்டுக்குள்ளே முப்பது சென்டிமீட்டர் டு ஐம்பது சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறதெல்லாம் யாருமே எதிர்பார்த்திராத ஒரு விஷயம் தான். ஸோ இது வரைக்கும் வரலாற்று இல்லாத மழை ஒரு ஓவர் நைட்டுக்குள்ளே திருவண்ணாமலைக்குள்ளலாம் வந்து thirty five centimetre to forty சென்டிமீட்டர்லாம் it's highly unexpected தான். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் ஓரளவுக்கு வந்து விவசாயிகள் எந்த மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஸோ இனி வரும் காலங்களில் அதிகப்படியான புயல் சின்னங்கள் உருவாக வாய்ப்பு இருக்குது. அந்த புயல் சின்னங்கள் அனைத்துமே மத்திய மாவட்டங்களான கடலூருக்கு தெற்க ப்ளஸ் வந்து அதிராம்பட்டினம் ப்ளஸ் அந்த ஈசிஆர் ரோடுன்னு சொல்லக்கூடிய அந்த தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்களை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மேலே தான் அதிகப்படியான புயல் சின்னங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கிறதா வானிலை கருத்துக்கள் சொல்லப்படுது. ஸோ விவசாயிகள் நீங்கள் அப்படி அங்கே உருவாகும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து அதிகப்படியான ஒரு பொதுமக்களுக்கு சேதத்தை ஏற்படுத்துகிற மாதிரி விவசாய நிலங்களில் இருக்கக்கூடிய பயிர்களுக்கு பொருளை பெரிய பொருளாதார சேதத்தை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஸோ அப்படி மத்திய மாவட்டங்களில் வந்து க புயல் சின்னங்கள் உருவாகுது அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே பாதிப்பு எங்கே இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி ப்ளஸ் வந்து நாமக்கல், கரூர், கோயம்புத்தூர் மாவட்டம், இரு திருப்பூர், இந்த பல இடம், தேனி, திண்டுக்கல் இங்கெல்லாம் வந்து ரொம்ப ஹெவியான இன்ஃபெக்ஷன்ஸ் வர வாய்ப்பு இருக்கும். Same side Krishnagiri, Dharmapuri plus வந்து நார்த் தமிழ்நாடு மாவட்டங்கள்லையும் அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி இருக்க சூழலில் விவசாயிகள் நீங்கள் ஒரு பயிர் பண்ணுறீங்கன்னா அக்ரிகல்ச்சர் கிராப் இன்சூரன்ஸ் ஸ்கீமுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த திட்டத்தை நீங்கள் ப்ரா ப்ராப்பராக பயன்படுத்திக்கோங்க. அதிகப்படியான பொருளாதார இயற்கையை வந்து யாராலும் கணிக்க முடியாது, இயற்கை யாராலும் தீர்மானிக்க முடியாது. ஈவன் தோ வரக்கூடியதை கொஞ்சம் ப்ரிவென்டிவாக நமக்கு எதுவும் லாசஸ் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக பயிர் சேதங்களை தடுத்துக்கிறதுக்காகவும் முடிஞ்ச அளவுக்கு ப்ரீமியம் கட்டி வந்து இன்சூரன்ஸை நீங்கள் ரினியூவல் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது தான் நான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ என்ன தான் வந்து விவசாயிகள் முழுக்க முழுக்க கிளைமேட்டை நம்பி இருந்தாலும் சேம் சைடில் வந்து இன்னொரு பக்கத்தில் அதிகப்படியான பொருளாதார சேதங்கள் வரும்பொழுது அது வந்து தப்பிச்சு வரதுக்கான சாத்தியக்கூறுகளையும் நம்ம கிட்ட வச்சுக்கணும். அன்னைக்கு பயிரெல்லாம் அழிஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு வேளை ப்ரீமியம் கட்டி தான் நமக்கு இன்சூரன்ஸ் கிடைச்சிருக்கும்னு சொல்லிட்டு வயிற்றுல வாயில் அடிச்சுக்காம ப்ரிவென்டிவாக முன்னாடியே வந்து ப்ரீமியத்தை இன்றைக்கி கட்டுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து எந்தெந்த மாவட்டங்கள் இன்னும் வந்து ப்ரீமியம்லாம் க கட்டுறதுக்கு டைம் கொடுப்பாங்க. ஸோ இந்த மா திருப்பி எகைன் அனௌன்ஸ்மெண்ட் வர ஸ்டார்ட் இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு ப்ராப்பராக உங்கள் லோக்கலில் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ஸ்லையோ இல்லை வந்து ஏஓ அக்ரி ஆஃபீஸரையோ மீட் பண்ணி உங்கள் வில்லேஜுக்கு உண்டான என்ன ஸ்கீம்ஸ் இருக்கோ இப்போயே நீங்கள் பயிர் பண்ண போகிறீங்கன்னா அக்ரிகல்ச்சர் கிராப்பாக இருக்கட்டும், ஹார்டிகல்ச்சர் கிராப்பாக இருக்கட்டும், அக்ரிகல்ச்சர் இன்சூரன்ஸ் ஸ்கீமை வந்து மறக்காமல் பண்ணிடுங்க அப்படிங்கிறது தான் இது மூலமாக சொல்லிக்க ஆசைப்படுறேன். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி மற்றும் உற்பத்தி எந்த அளவுக்கு அதிகமாக வேணுமோ ஒரு பக்கம் அழிவு ஏற்பட்டால் தான் ஒரு பக்கத்தில் வந்து உற்பத்திக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது இருக்கும்.
ஸோ எப்போ டிமாண்ட் வரும்னா ஒரு பக்கம் ப்ரொடக்ஷன் அழிஞ்சா தான் இன்னொரு பக்கம் ப்ரொடக்ஷனுக்கு உண்டான உற்பத்தி பண்ணுற ப்ரொடக்ஷனுக்கு உண்டான காஸ்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ ஒரு பக்கம் அழிவு ஏற்பட்டிருக்குது, மற்ற பக்கத்தில் அதே மாதிரி பயிர்களை வச்சிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அதிகமான வாய்ப்புகளும் கூட. ஸோ விலையை வந்து தீர்மானம் பண்ண வேண்டிய டைமில் நம்ம இப்போ இருக்கிறோம். மழை அழிவுகள் எந்த அளவுக்கு வந்து விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமோ சேம் சைடில் அதே பயிர் உற்பத்தி பண்ணக்கூடிய மற்ற பகுதியில் மழை வந்து பெருசாக பாதிக்காத மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் நீங்கள் கொஞ்சம் ப்ரிவென்டிவாக கரெக்டாக வந்து உங்கள் பயிர்களை சூப்பராக பண்ணி கொண்டு வந்தீங்க அப்படின்னா இந்த காலங்களில் நல்ல விலை விற்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். நான் பல தடவை சொல்லிட்டேன், டிசம்பர் மாதம் மிகப்பெரிய மாதம், நிறைய அழிவுகள் காத்திருக்கு. ஸோ அதிகப்படியான மழை இருக்குங்கிறது நான் பல வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன். ஸோ இனி வரும் காலங்களில் ஓரளவுக்கு நிறைய மழை காலங்களால் வந்து பயிர்கள் அழிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கும். ஸோ உங்கள் பயிரை ரொம்ப ப்ரிகாஷன்ஸாக ரொம்ப ஜாக்கிரதையாக என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு விவசாயம் பண்ணுங்கள். ஈஸியாக வந்து விவசாயத்தை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத அந்த டைமில் சொல்லி ஆசைப்படுறேன். விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.